1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில் நம்ம கூட இருக்கிறவங்கள ரொம்ப அதிகமாக நம்புவோம், நமக்கு பிடிச்சவங்கள ரொம்ப அதிகமாக நம்புவோம். ஏன் அப்படின்னா நம்மளை அவங்க ஏமாற்ற மாட்டாங்க, நமக்கு எந்த காரியமும் நம்ம கெட்டு போகிற மாதிரி எந்த காரியமும் நமக்கு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமான நம்பிக்கை இருக்குது. ஆனால் நம்ம யாரை நம்பணுமோ அவரை நம்ம நம்பவே மாட்டோம். அதை தான் வசனம் சொல்லப்படுது. யோவான் 11:40 நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு விடுதலை நடக்கணும், என் வாழ்க்கை மாறணும், இந்த வியாதியிலேருந்து ஒரு மாற்றம் வேணும், என் வாழ்க்கையிலேருந்து ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நம்ம நிறைய காரியங்கள் கேட்குறோம். ஆனால் உண்மையாக எனக்கு இதை ஆண்டவர் கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோமா? இந்த இடத்துல தான் ஆண்டவரை கொஞ்சம் டவுட்டாகவே நம்ம பார்க்குறோம் இல்லைங்க. ஆனால் வசனம் சொல்லப்படுது, ஆண்டவரை நம்ம முழுமையாக நம்பும் போது அந்த காரியம் அப்படியே உங்களுக்கு வாய்க்கப்படும். இனிமே ஆண்டவரை நீங்கள் 99% கிடையாது, 100% ஆண்டவரை நம்புங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.